இந்த வீடியோவை வழங்குவோர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பொறியியல் கல்லூரி. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள வெளிநாடு வாழ் தமிழர் துறை மூலம் வெளிநாடு செல்லும் தமிழர்களுக்கு என்ன வசதிகள் செய்து தரப்படும் என அமைச்சர் மஸ்தான் விளக்கம் அளித்துள்ளார். எமது செய்தியாளர் பூமிநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், வெளிநாடு செல்வோருக்கு தக்க பயிற்சி, பணி பாதுகாப்பு, காப்பீடு, நியாயமான சிக்கல்களை சமாளிக்க சட்டக்குழு ஆகியவை ஏற்படுத்தப்படும் என்றார்.
தமிழக அரசாங்கத்தின் மூலமாக ஒரு பதிவேடை உருவாக்கி அதில் அவர்கள் முதலில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். என்ன வேலைக்காக எந்த நாட்டிற்காக செல்லுகிறார்கள், யார் மூலியமாக செல்லுகிறார்கள் என்கின்ற முழு விவரத்தோடு அவர்கள் பதிவு செய்ய வேண்டும். தேவைக்கேற்ற அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு பாதுகாப்பாக அவர்களுக்கு வெளிநாடு செல்ல ஏற்பாடு செய்தால் அவர்கள் இந்த பேர்பட்ட பாதிப்புகள் வராது என்பதுதான் நாம் எடுக்கின்ற அந்த ஆய்வில் தெரியப்படுகிறது. வெளிநாட்டில் பிழைக்கச் சென்றார்கள், இறந்து விட்டார்கள் என்ற செய்தி கேட்டவுடன் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி முழுமையாக அவர்களுக்கு பலன் கொடுக்கும் என்கிற உறுதியை கொடுக்கின்ற இன்சூரன்ஸ் கம்பெனியில்தான் அவர்களை இணைக்க வேண்டும் என்று நம்முடைய துறை அதை விரும்புகிறது. என்ன காரணத்துக்காக எந்த இடத்திற்கு என்ன வேலைக்கு செல்லுகிறார்கள் என்பது அவர்கள் தெரிந்து அறிந்து செல்ல வேண்டும் என்பதற்காக தான் அந்த பயிற்சி. அதே நேரத்தில் வெளிநாட்டில் யார் வேலைக்கு அழைக்கிறார்கள், எந்த நிறுவனம் அழைக்கிறது என்பதை அரசு கண்காணித்து அதனுடைய முழு விவரத்தோடு தான் அவர்களை அனுப்ப வேண்டும் என்பதுதான் இந்த ஆலோசனையில் நாம் எடுத்து இருக்கிற முடிவு. வெளிநாட்டில் வாழுகின்ற தமிழர்களுடைய நலனில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை சட்ட ரீதியாக சந்திப்பதற்கும் அதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கும் தமிழக அரசு அதில் முழுமையாக அக்கறை கொள்ளும். வெளிநாடு சென்று பிழைக்கின்ற சகோதர சகோதரிகள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பொறியியல் கல்லூரியில் அட்மிஷன் என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.